ஹே காதலியே, இது ஒரு பரிசு. என்ன நடந்தது? அச்சோ, நீ எனது டி-ஷர்ட்டை கெடுத்து விட்டாய். சரி, இதை எடு. ஓ இல்லை, உதவுங்கள், அவன் என்னை தொடுகிறான். ஓ, உன் கைகள் எவ்வாறு வீச வேண்டுமோ காட்டுகிறேன்.
அந்த அருவருப்பான இளஞ்சிவப்பு நிறம் உனக்கு ஒரு அதிர்ச்சி.
நான் இப்படியே விட மாட்டேன். நீ என்னுடன் மீண்டும் நடனமாடுவாயே. பார்வோம். ஒரு புதிய சவால் தொடங்குவோம். Ha ha ha. Here is Turkish rum sure knows why it's true. ஓ ஆம், இன்னும் ஒரு விஷயம். இது ரொம்ப நல்லா வந்துச்சு. ஆ, நன்றி. சரி, என்ன இருக்கிறது பார்க்கலாம். சிறப்பு. நான் ஏன் இந்த விதைகள் தேவை என்பதை கூற முடியுமா? என்ன விவரமா? அழகான கூரை இருக்கட்டும். ஆ, எவ்வளவு அழகான புல்வெளி. அதனால் என்ன? யார் சிறப்பாக அலங்கரிக்கிறார்கள் தெரிய பெறுவோம். எனக்கு ஒரு யோசனை உண்டு. நான் என் உடைகளை மாற்றினால் போதும். இப்போது தொடங்க நான் தயாராக இருக்கிறேன். எனக்கு சிறிது மேக்கப் செய்து வருகிறேன். சிறிது மென்மையை சேர்க்க வேண்டும். ஒரு அழகான இதயம் இங்கே நுழைவில் காட்டப்படும். எனக்கு அது பிடிக்கும். ஆனால் இப்படிப்பட்ட சிறிய தூரிகை பொருத்தமல்ல. வரைவதற்கு அதிக நேரம் பிடிக்கிறது. ஒரு ஹேர் ட்ரையர் எனக்கு உதவும். ஓ, என்ன அழகு! எனக்கு மிகவும் பிடிக்கும். அவர் ஹியர். என்னது? முடியாது. அவர்கள் இதை ஏற்கனவே கொண்டு வந்துட்டாங்களா? இறுதியாக. இதுக்காக நான் எப்பொழுதாவது எதிர்பார்த்தேன். பார்சல்கள் அவம்பக்தி செய்வது எனக்கு மிகவும் பிடிக்கின்றது. இங்கே என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். ஓ, இதுவே நான் விரும்பியதல்ல. ஏதோ ஒரு பெட்டி. அதுல உள்ள என்ன? ஒரு எலும்பு கூட. ஓ இல்ல, என்ன பிடி, நான் விழுந்துடுறேன். எவ்வளவு ஈர்க்கப்படுகிறாய். இந்த பொதி உனக்கல்ல. வணக்கம் என் இனியவளே, நீ என்னோடே வருகிறாய். நீ எவ்வளவு குளிராக இருக்கிறாய். அதனால்தான் என் விருந்தினர்களை வரவேற்கத்தக்க இடத்தில் நீ இருக்கும். அழகுக்கு நான் உனக்கு புதிதாய் ஒரு தொப்பி இருக்கிறது. செம்மையாக இருக்கு. ஓ, சூரியனை பார்த்து படுத்திருப்பது நல்லது. அதுவும் இவ்வளவு மிருதுவான கரடி மீது. நீ எவ்வளவு பெரியவனாக, பிளஷ் போன்றவனாகவும் மிருதுவாகவும் இருக்கின்றாய். நான் உன்னை பெரிதும் நேசிக்கிறேன். நீ கூரையில் அழகாக தோன்றுவாய். அற்புதம், பரபரப்பானது. ஓ, நான் KHMடிக்கு மறந்துட்டேன். எனக்கு இந்த அழகான விலைகள் உள்ளன. யானும் கூரையில் நல்லாதான் வைப்பு கனது. சிறந்தது. கூரையை முடித்துவிட்டோம். மேலும் எனக்கு இலகுவான காற்றோட்டமான ரிப்பன் ஒன்று உள்ளது. இது அலங்காரத்துக்கு சரியாக இருக்கும். அதை முன்னால் கதவுக்கு வைப்போம். மேலும் பெரிய அழகான விலையை உருவாக்குவோம். அனைவரும் அதை கண்டு கொண்டாடினர். ஓ இல்லை, இது இடியுடன் கூடிய மழையா? அலங்கரிக்க உதவும். ஆ.
அதுதான் ANT so உள்ளது. அது மிகவும் கடினமானது இல்லை. ஹே டிப்னி, நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன். ஓ அப்படியா? நாம் பார்க்கலாம். வணக்கம் அனைவருக்கும். பாருங்கள், அது என்ன சத்தம்? ஜெஸ், நீ எனது ஒளிபரப்பை பாழாக்குகிறாய். போய்விடு. மன்னிக்கவும் நண்பா, எவ்வளவு பயமாயிருக்கிறது. இப்போ அதை கொஞ்சம் அழகாக மாற்றப் போகிறேன். அப்படிதான், சிறிது விருப்பத்தை சேர்ப்பேன். அது வேற ஒரு விஷயம். பாருங்க, இது ரொம்ப அழகா உள்ளது. அற்புதமா இல்லையா?
என்னுடைய அழகான புறாவை புஷ்டராக்கி இருக்கிறாய்.
இவை அழகான குடுவைகள். இவை நடுவரையில் இருக்கும். ஹா, இவற்றில் ஏதாவது நட்டுவிட வேண்டும். அதை கவனிக்கிறேன். இப்போது சில அருமையான விதைகள் மறைத்து வைத்துள்ளேன். அவற்றை நட்டுவிட்டு நீர் ஊற்றுகிறேன். வாவ், இதை பாருங்கள். இப்போது உங்களுக்கு அழகின் அர்த்தத்தை காட்டுகிறேன். பிரித்தல்களை சேர்த்திடலாம். முடிவுகள் எவ்வளவு பெரிதாக இருக்கும் என்பதை பாருங்கள். இரண்டாவது குடுவை தயார். ஆம், அது தயார். எவ்வளவு அழகாக! என்ன என்ன சாந்தம் கேண்டது என் பூக்களால்? இது இருக்க முடியாது. என்ன, அவை என்னை தாக்குகிறவையா? ஏன் ஏன் என் பூக்கள் என்னை தாக்குகிறன? ஜெஸ், நீ என்ன செய்தாய்? இது எனது பரிசு. எனக்கு நன்றி கூட தேவையில்லை. நான் விரைவில் உதவி கேட்க வேண்டும். போன் மிக தூரத்தில் இல்லாதது நன்றாக உள்ளது.
டிப்பானி, நான் இங்கே இருக்கிறேன். என்னாச்சு? ஓ சரி, இந்த மலர்களை எடுத்துச் செல்லி வரும் மற்றும் உன்னை விடுவிக்கிறேன். அதேதான், நீ இப்போது சுதந்திரமானவள்.
அவள் இப்படி என்னை பயங்கரப்படுத்துகிறாள்.
எனக்கு கிடைத்து விட்டது. இப்போதே அதை தீர்மானிக்கிறேன். ஏய் கேள், நான் உன்னிடம் பேசுகிறேன். என்ன செய்தாய்? டிபனியை அவமாக எப்படி செய்வது? அதை கேட்டுக்கொள்வதில்லை. நீங்கள் நண்பர்கள், நண்பனுக்கு நீங்கள் அதை செய்யக்கூடாது.
ஓ ஓ, வணக்கம்.
ஹே, நீ ஓகே தானே? உன் நினைவுக்கு வா.
அவளும் என்னை பிடிக்கிறாளா?
ஏய் ஜெஸ், இவ உங்களுக்காக.
எனக்கு அதை வேண்டாம்.
ஜெஸ், என் மகளே, உன்னை ஒரு டேட்டுக்கு அழைக்கட்டுமா? சாந்தமா இரு, கொஞ்சம் வெளியே காற்று வாங்கி வா. உனக்கு என்ன ஆச்சு?
வாங்க.
என்னென்ன பிரச்சனை என்னோட?
ஓ, என்ன ஒரு அழகான குழந்தை. என்னுடைய அணைப்பில் வா. என்ன அற்புதமானவள். என்னது?
என்ன?
ஜேமி, ஹாய். அவனால என்ன பண்ணி? எனக்கு தெரியல. அவன் ரொம்ப விசித்திரமா இருக்கிறான். சரி,
சரி, சரியாக பயிற்சி செய்யலாம். சரியானது. இங்கேயேதான் அவர்கள் இருக்க வேண்டிய இடம். இங்கே கத்தியை கேட்டுவது உதவியாக வந்தது. சரியானது. எனது பிறந்த பாயை இங்கு போடுகிறேன். 5 கை தட்டல்.
Now Honegger. The Fiordo Train. Aha, அழகு. சிமரே.
ஆஹா, அது ஒரு நல்ல யோசனை. என் சுவர்களுக்கு அழகை கூட்டுவோம். நான் மிகவும் விரும்பும் சிலந்திகள். எனக்கு அவற்றை பிடிக்கும். சரி, இறுதி கோடுகள் மற்றும் இப்போது ஒளியை சரிபார்க்க மட்டுமே உள்ளது. எனக்கு ஒரு கோலமாலை உள்ளது. அது எங்கே? ஓ, சரி.
நான் இது மிகவும் பிரமுக. எல்லாமே அற்புதமாக இருக்கின்றது. ஓ, நான் திருப்தியாக இருக்கிறேன். நல்லா. உனக்கு ஒரு பரிசு இருக்கிறது. இனிய வீட்டு கிரக பிரவேசம்.
First praying Grace first நீங்க கெடுத்துட்டீங்க. Bring the angry marine beer.
அக்கிரமம்.
நான் இதை போக விட மாட்டேன். ஆஹா, எத்தனை அழகு! இப்போது இதை சுவரில் ஒட்டுங்களேன். இதோ படம் தயார். பார்க்கிறீர்களா? அட்டகாசம். அப்படியென்றால், ஓ, இது என்ன? சரி, அதிலிருந்து நாம் ஒரு அற்புதமான பருத்தியும் தரைப்பழுதும் செய்யலாம். மேலும் இதை பாருங்கள். என்னுடைய சிறிய வீட்டில் மென்மையான தலையணைகள் இருக்கப் போகின்றது. என்னுடைய சிறிய வீட்டில். ஆமாம், இது என் பொம்மைகளும். அற்புதம், மிகவும் அழகானது. நான் இந்த மேசையை இங்கே வைக்க வேண்டும். இதில் என் பிடித்த கரடிகள் இருக்கும்.
அவ்வளவு அழகு.
ஓ, போங்கள் என் சிறிய தோழர்களே, அவளை மரணத்தை நெருங்கச் செய்யுங்கள். ஓ, ஆமாம்.
இவை என்ன? ஆ, இவை புழுக்கள், சேயாற்று பூச்சிகள். என்ன ஒரு கனவு கனவு! ஆ, நீ என்ன செய்தாய் ஜெஸ்? இது உனக்கான பரிசு. ஓ, நன்றி நன்றி ஜெஸ். நான் இதை என் குடுவையுடன் வைக்கப் போகிறேன். ஆஹா, அது என்ன மாற்றி பார்த்தல்! ஆஹா!
ஓப்ஸ், அருமை. எல்லாம் திட்டமிட்டபடிதான்.
நமது வீடியோ பிடித்திருந்ததா? அப்படியெனில் போய் அந்த லைக் பட்டனை அழுத்தி நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பின்னர் சந்திப்போம்.